சமீபத்துல அரசு ஊழியர்கள் சங்கம் ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. அது ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதாவது இப்போ முதலமைச்சரா இருக்கிற மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையெல்லாம் கேட்டாரு. ஆனா முதலமைச்சரானதுக்கு அப்புறம் எங்களை கண்டுக்கவே கிடையாது. ஒருவேளை அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது மட்டும்தான் அரசு ஊழியர்களினுடைய அந்த கோரிக்கையை கேட்பாரு அப்படின்னோம்னா நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த பதவியை அவருக்கு வந்து நாங்க பரிசீலிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது பல்வேறு முனைகள்ல வந்து ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது தொடர்பாக தான் இன்னைக்கு பேச போறோம். தமிழ்நாட்டுல அரசு ஊழியர்களுடைய நிலை எப்படி இருக்கு, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன, திமுக அரசாங்கம் அதுக்கெல்லாம் செவி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பேச போறோம். நம்மளோட முதன்மை நிருபர் திரு பொன்குமரகுருபரன் இருக்காரு.
வணக்கம்.
வணக்கம். ஆஹ் இந்த அறிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது எந்த இது இந்த அறிக்கை வந்ததுக்கான விளைவு என்ன அப்படின்னு?
அதாவது வழக்கமாக அது தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
ம்.
இருக்கிறதுலே ஒரு பெரிய சங்கம் தான் அது. சிபிஎம் உடைய அப்ளிகேஷனில் இருக்கிறது சங்கம் தான். இந்த மாதிரியான சங்கங்கள், அரசு ஊழியர்கள் சங்கங்கள் எப்போதுமே வந்து முப்பது அம்ச கோரிக்கை, நாற்பது அம்ச கோரிக்கை, ஏதோ ஒரு கோரிக்கையை கொடுத்து தொடர்ச்சியாக வலியுறுத்தி போராட்டம் நடத்திக்கிட்டே தான் வருவாங்க. அரசாங்கத்தை கோரிக்கை அளவில் தான் அவங்க வலியுறுத்துவாங்க.
ம்.
முதல் முறையாக இப்போதான் அதை காட்டமா உங்களுக்கு நாங்கள் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை அளிக்கிறதுக்கும் தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி டைரக்டாவே சிஎம் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம். அதான் பொதுவா எப்பயுமே சட்டிலான ஒரு எச்சரிக்கையா இருக்கும்.
ஆமாம், டாமினண்டாகவே இருந்தது.
இந்த தடவை ரொம்ப டாமினண்டாவே ஒரு ச ம்.
இப்போ இல்லை, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சாம்சங் தொழிலாளர்கள் போ போராட்டத்திலே கூட பார்த்தீங்க அப்படின்னா நீக்கு போக்காதான் வந்து தோழர்கள் வந்து காட்டமாக அங்கே பேசியிருந்தாலும் கூட இங்கே அமைச்சர்கள் நாம ஏவவேலு, சிவசங்கர் இவங்கெல்லாம் வந்து பே பேசிக்கிட்டு இருந்த டயத்தில் கொஞ்சம் ஷட்டிலாக தான் பேசினாங்க.
ஆ. ம்.
தாமோன் பர்சன் தான் ஷட்டில் தான் பேசினாங்க.
ஆமா.
ஆனால் முதல் முறையாக டைரக்டாகவே முதலமைச்சரை அவங்க தாக்கியிருக்கிறாங்க. அதனுடைய காரணம் எங்கே, எதனால அவங்க தாக்குறாங்க அப்படின்னா, இந்த கடந்த நவம்பர் ஏழாம் தேதி பள்ளி கல்வித்துறையுடைய ஆய்வு கூட்டம் நடைபெறுது கோட்டையில்.
ம். ம்.
அப்போ வந்து முதலமைச்சர் வந்து நிதி சாராத கோரிக்கைகள் அதை வந்து வலியுறுத்தி பேசுங்க, நிதி சார்ந்த கோரிக்கைகளை வலியுறுத்தாதீங்க, அதை இப்போ நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு முதலமைச்சர் சொன்னதா ஒரு தகவல் வெளில வருது. விச் மீன்ஸ் என்னன்னா, நிதி சார்ந்த கோரிக்கைகள் அப்படிங்கிறது இந்த பழைய ஓய்வூதிய திட்டம், நிதி சாராத கோரிக்கைகள்ங்கிறது உங்களுக்கு சின்ன சின்ன டிரான்ஸ்ஃபர் வேணுமோ இல்லை ஏதாவது ஒரு போஸ்டிங்ஸ் வேணும் அப்படின்னா அப்படி ஏதாவது கோரிக்கை சொல்லுங்க, நம்ம அதை பண்ணிக்கலாம்.
ம். ம்.
நீ ஏதாவது பணம் நாங்கள் செலவு பண்ணக்கூடிய இடமா இருந்தால் எங்கள்கிட்ட கோரிக்கை எடுத்து வராதிங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டதா ஒரு தகவல் பரவுது.
ம். ம். நிதி பற்றாக்குறை இருக்கு.
ஆமாம், அதன் அடிப்படையில தான் இவங்க வந்து அந்த காட்டமான அறிக்கையை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் வந்து வெளியிடுறாங்க.
ம்.
ஆஹ் தமிழ்ச்செல்வி அவர்களும் ஆஹ் ஜெய ராஜே ராஜேஸ்வரன் அவர் பொதுச் செயலாளர் அந்த சங்கத்துக்கு, இவங்க ரெண்டு பேரும் கூட்டறிக்கையை அதை வெளியிடுறாங்க.
ம்.
அதுதான் இப்போ பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
இந்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பிரதான கோரிக்கை.
ம்.
இது வந்து திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையும் அளிக்கப்பட்டுச்சு. முப்பத் முன்னூத்தி ஒன்பதாவது வாக்குறுதி அது.
இருந்துச்சு. ம். அவங்க இங்க மட்டும் இல்ல, இந்திய அளவுல அதை கொண்டு வரணும்லாம் வலியுறுத்துனாங்க.
ஆமா, வலியுறுத்தினாங்க.
ம்.
ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஸ்டேட்ல வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் வந்துருச்சு.
வந்துருச்சு. ஓகே.
ஸோ வந்து முன்னுதாரணங்கள் இருக்கு, கர்நாடகாலே இருக்கு.
ம்.
ஸோ வந்து முன்னுதாரணங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில் இங்கேயும் அதை அமல்படுத்தணும் அப்படிங்கிறத அவங்க தொடர்ச்சியாக கோரிக்கையை வச்சுட்டே வர்றாங்க அரசு ஊழியர்கள் சங்கம் எல்லாமே.
ம்.
அதன் அடிப்படையில் திமுகவும் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தது.
ம்.
ஸோ மூன்றரை ஆண்டுகள் வந்து கடந்துருச்சு. இன்னொரு வரைக்கும் நீங்கள் அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தலை அப்படிங்கிறத அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் இப்போ இருக்கக்கூடிய ஓய்வூதிய திட்டத்துக்கு என்ன ஒரு டிஃப்ரென்ஸு இல்லை என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அதாவது ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி இருந்த காலகட்டம், ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, ஒரு அரசு ஊழியர் பணி ஓய்வு பெறுகிறார் அப்படின்னா அவருடைய கடைசி மாத சம்பளம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமா வழங்கப்படும்.
ஓ. ம். ஆமா. ம். ம்.
இதுக்கு வந்து நீங்க உங்க சம்பளத்துல பிடித்தம்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஜஸ்ட் நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகும் பொழுது நீங்க லாஸ்டா ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுங்க, அதுல அந்த ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓய்வூதியமா மாதந்தோறும் வழங்கப்படும்.
ஓகே.
உங்களுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் வழங்கப்படும்.
ம்.
ஒருவேளை வந்து அந்த ஓய்வூதியதாரர் அரசு ஊழியர் வந்து அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய மனைவிக்கு அந்த ஓய்வூதியம் ஒரு பர்சன்டேஜ் கம்மி செய்யப்பட்டு வழங்கப்படும்.
கொடுக்க வாங்க.
இதுதான் வந்து பழைய ஓய்வூதிய திட்டம்.
ம். சரி.
இது என்ன பண்றாங்க அப்படின்னா, லாஸ்டா வந்து இந்த என்டிஏ கவர்மெண்ட், அதாவது வாஜ்பாயோட பீரியட்ல ரெண்டாயிரத்தி நாலுல இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் பழைய ஓய்வு திட்டத்தை ரத்து பண்றாங்க. அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு கவர்மெண்ட், அதாவது அப்போ அதிமுக அரசு ஜெயலலிதா அவர்கள் தலைமையில இயங்க செயல்பட்டுச்சு.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி மூணுல என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை எடுத்துட்டு என்ன பண்றாங்க, சிபிஎஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்படின்னா பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம்.
ம். ம்.
இந்த ஸ்கீமுக்குள்ள ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்துடுறாங்க.
சரி.
அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வேணாம், அந்த பங்களிப்பு திட்டத்துக்குள்ள கொண்டு வந்துருவோம்,
ம். அது ஊழியர்களுடைய சங் சம்பளத்துல இருந்து ஒரு பகுதி வந்து போகும்.
சம்பளத்துல இருந்து ஒரு பர்சன்டேஜே எடுத்துக்கிறது அப்படிங்கிற அந்த ஸ்கீமுக்குள்ள வந்துடுறாங்க.
ம். ஓகே.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி நாலுல கொண்டு வந்த ஸ்கீம் தனி, அது நியூ பென்ஷன் ஸ்கீம்னு அது வேற கதை.
ம். ம்.
ஆனா வந்து ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, சிபிஎஸ் அப்படிங்கிற அந்த புது ஸ்கீமுக்குள்ள ரெண்டாயிரத்தி மூணுல கொண்டு வர்றாங்க, அதை அமல்படுத்துறாங்க.
ம்.
இந்த ஸ்கீம் என்ன அப்படின்னா, முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து தந்துருவாங்க, உங்க சம்பளத்துல பிடிக்க மாட்டாங்கன்றது.
ஆமா, ஆமா.
இந்த சிபிஎஸ் ஸ்கீம்குள்ள வந்து உங்க சம்பளத்துலேருந்து பிடிப்பாங்க பத்து பர்சன்டேஜ்.
ம். ம்.
இப்போ வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த அரசு ஊழியர் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும், இந்த ஸ்கீமுக்கு கீழே கொடுக்கணும்.
கொடுக்கணும். சரி.
கவர்மெண்ட் ஒரு ஆயிரம் ரூபாய் போடும்.
ம்.
ஸோ ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சுங்களா. இது மாதிரி வந்து அவருடைய காலம் இறுதி காலம் வரைக்குமே வந்து அந்த பணம் சேமிக்கப்பட்டு அவர் ஓய்வு பெறும்போது இந்த மொத்த பணமும் அப்படியே ஒரு தொகையா கொடுத்துருவாங்க, மொத்த தொகையை கொடுத்துருவாங்க.
ம். கொடுத்துருவாங்க. ம்.
மாசம் மாசம் உங்களுக்கு இது வராது, அதாவது அதோட முடிஞ்சிடும்.
வராது. அதோட முடிஞ்சிரும், செட்டில் ஆயிரும். ம்.
இப்போ அவருடைய முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்றாரு அப்படின்னா அந்த சர்வீஸ் முடிஞ்ச காலகட்டத்தில் லாஸ்ட்டாக எண்டில் ஒரு ஹியூஜ் சம் ஆஃப் அமௌண்ட் வந்து அவர்கிட்ட கொடுத்துருவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் ஓய்வூதியம் கிடையாது. இதுதான் சிபிஎஸ் ஸ்கீம், கரெக்டுங்களா?
ஓகே.
இது வந்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலில் வந்து வாஜ்பாய் கவர்மெண்ட் கொண்டு வர்றாங்கல்ல என்பிஎஸ் ஸ்கீம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இதே மாதிரி தான் உங்கள் பணத்தை வந்து வாங்குவாங்க.
ம்.
லாஸ்ட்டாக வந்து எண்டு முடியிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டு உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க.
ம்.
நாற்பது பர்சன்டேஜை மத்திய அரசு என்ன பண்ணும் அப்படின்னா எங்கேயாவது பங்குகளில் முதலீடு பண்ணும்.
ஓ!
ஷேர் மார்க்கெட்லையோ இல்லை எல்ஐசிலையோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் பொதுத்துறை நிறுவனத்திலையோ அதை போய் முதலீடு பண்ணுவாங்க.
ம். ம்.
அதுலேருந்து ஒரு டிவிடெண்ட், ஒரு சின்ன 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 அமௌண்ட் வந்து மாதம் மாதம் உங்களுக்கு அமௌண்ட்டாக கொடுக்கப்படும்.
அமௌண்ட்டா குடுத்து ம்.
இது வந்து வாஜ்பாய் பீரியடில் கொண்டு வரப்பட்டுச்சு.
ம்.
இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மோடி கவர்மெண்ட்ல என்ன பண்றாங்க அப்படின்னா யூனிஃபைடு பர்சன் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக கொண்டு வந்து இதை வந்து பத்து பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு கொடுப்போம்.
ஆமா. ம்.
அதாவது நீங்கள் வாங்குற உங்கள்கிட்டேருந்து மாதம் மாதம் வாங்குறேன்னா காசு, அதில் பத்து பர்சன்டேஜ் தான் கொடுப்போம். நைன்டி பர்சன்டேஜை நாங்களே வச்சுக்கிட்டு நாங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு ஒரு புது உருட்டு உருட்டுறாங்க மத்திய அரசு.
ம். ப பத்து பர்சன்டேஜ் குடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு மனசு இருக்கு.
அது அதுவே பெரிய விஷயம் தான்.
ஆ.
ஸோ வந்து இந்த இது வந்து ஒரு குழப்படியாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால இது டெல்லியோட விவகாரம், அது அப்படியே குழப்படியாக போயிட்டு இருக்கு.
சரி. ம்.
இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம்லையும் சரி, இந்த யூபிஎஸ்லையும் சரி, இது மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்ததுலையும் சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட் போய் சேரலை சேரலை.
சரி. ம். ம்.
இதற்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் தான் காரணம். ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் அவங்க வந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்குள்ள மறுபடியும் திரும்ப போயிடலாம், இது வந்து ரொம்ப தொடர்ச்சியாகவே இந்த கோரிக்கைகள் வச்சுக்கிட்டே வர்றாங்க நம்ம அரசு ஊழியர்கள், அதனால நம்மளும் சொல்லிட்டு பேசிக்கிட்டே வரோம், அதனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம நம்மளே கொண்டு வந்த இந்த சிபிஎஸ் ஸ்கீம்லேருந்து ஓபிஎஸ் ஸ்கீம், அது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்குள்ளே ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு குழு ஒன்று அமைக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ம். சரி.
சாந்தசீல நாயர் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில அந்த ஒரு குழு அமைக்கப்படுது.
சரி.
அந்த குழு அறிக்கையை சாந்தசீல நாயர் வந்து அந்த அறிக்கையை கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்க கொடுக்கல. ஸோ வந்து அப்போ என்ன, டி எஸ் ஸ்ரீதர் தலைமையில அதே குழு இயங்க ஆரம்பிக்குது. அப்போ எடப்பாடி கவர்மெண்ட் வந்துடுது.
வந்துர்றாங்க. ம்.
ஜெயலலிதா அவர்கள் மறைந்துடுறாங்க, எடப்பாடி சிஎம் ஆயிடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ஸ்ரீதர் குழு வந்து அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்யுது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்குள்ள போகலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வறிக்கையை தாக்கல் செய்யுது.
ம். சரி.
அந்த ஆய்வறிக்கையின் மீது எந்த முடிவையுமே எடப்பாடி கவர்மெண்ட் எடுக்கவே இல்லை, அப்படியே போட்டு வச்சிடறாங்க.
எடுக்கல.
ரீசன் என்னன்னா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்குள்ள போயாச்சுன்னா அந்த அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் பொழுது மாசம் மாசம் காசு கொடுக்கணும், கவர்மெண்ட் கிட்ட காசு இல்லை, அதனால நீங்க அந்த பழைய சிஸ்டத்துக்குள்ள போகாதீங்க அப்படின்னு அப்போ இருந்த மூத்த அதி ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் சொன்னதின் பேர்ல எடப்பாடி கவர்மெண்ட் எந்த முடிவுமே எடுக்கல.
ம். கெடையாது. ம்.
இது அரசு ஊழியர்கள் மத்தியில கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்துது.
ம்.
ஜெயலலிதா வந்து கமிட்டி போட்டாங்க, அந்த கமிட்டி உங்களுக்கு அறிக்கையும் கொடுத்துருச்சு.
ம்.
அந்த கமிட்டியில என்ன இருக்கணும்னு சொல்லவும் இல்லை, அந்த கமிட்டியில இருக்கக்கூடிய இதை அமல்படுத்தவும் இல்லை.
ஆமா.
அப்ப எதுக்கு நீங்க கமிட்டி போட்டீங்க, எதுக்கு விசாரிச்சீங்க அப்படின்னு அரசு ஊழியர்கள் கோவப்பட்டுக்கிட்டே வர்றாங்க.
ம்.
இதை கரெக்டா dmk பிடிச்சிடுச்சு.
ம். ம்.
dmk பிடிச்சிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலின் போது நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு முன்னூத்தி ஒன்பதாவது வாக்குறுதியா கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி மதுரையில் நடந்த அரசு ஊழியர்கள் மாநாட்டிலையும் காணொலி காட்சி வாலியா அப்போ எதிர்கட்சி தலைவர் அந்த stalin போய் இதே வாக்குறுதியை சொல்றாரு.
ம்.
நான் கண்டிப்பா வருவோம், கண்டிப்பா அதை செய்வோம் அப்படின்றாரு.
ம்.
சொல்லி மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. மூன்றரை வருஷம் ஆகியும் இன்னேற வரைக்கும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்குள்ள தமிழ்நாடு கவர்மெண்ட் போகல அப்படிங்கறதான் இதுல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ம். இருக்கிற பென்ஷனுமே சரியா வரலன்ற குற்றச்சாட்டுலாம் வந்துகிட்டு இருக்கேன்.
ஆமா, அந்த குற்றச்சாட்டு இருக்கு. எந்த மாதிரி பென்ஷன் அப்படின்னா, இப்போ இப்ப இருக்கிற ஸ்கீம் படியே என்னன்னா, உங்களுக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் முடிஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு லம்ப் சம் ஆஃப் அமௌண்ட் கொடுக்கணும்ல, அது சரியா கொடுக்கறது இல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம். ம். கொடுக்கணும். ஆமா. ம். குறிப்பா போக்குவரத்து ஊழியர்கள்.
போக்குவரத்து துறை கரெக்டா சொல்றீங்க, போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கே பாத்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கோடி ரூபாய் நிலுவையில இருக்கு, ஓய்வூதியம் கொடுக்கல, அவங்களுக்கு அந்த அமௌண்ட் கொண்டு போய் சேரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமா. ஓய்வூதியம் மட்டுமே நிலுவையில் இருக்கு. ம்.
இதுக்கு நடுவுல dmk கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்தோடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சிபிஎஸ் ஸ்கீமுக்குள்ள வந்து அமௌண்ட் சேர்ந்துக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா.
ஆமா.
இந்த அமௌண்ட்டை என்ன பண்றாரு, இது நம்ம அரசு ஊழியர்கள் சங்கம் நிர்வாகிகள் சொல்றதுதான் அது. அவங்க என்ன பண்றாங்க, பிடிஆர் என்ன பண்றாரு, அப்போ நிதித்துறை அமைச்சர் அந்த பிடிஆர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டு போயிட்டு ட்ரெஷரி பில்லுல, கவர்மெண்டோடைய ட்ரெஷரி பில்லுல போயிட்டு இன்வெஸ்ட் பண்றாரு.
ம்.
இதுல பிரச்சனை என்னன்னா, சிபிஎஸ் ஸ்கீமுக்குள்ள நீங்க வந்து உங்கள்கிட்ட இருந்து மாசம் மாசம் ஒரு ஒரு அமௌண்ட் எடுப்பாங்க, கவர்மெண்ட் ஒரு அமௌண்ட் கொடுப்பேன்னு சொல்லல, இதுக்கு வந்து ஒரு வட்டி உண்டு, ஏழரை பர்சன்டேஜ் வட்டி ஆண்டுதோறும் உண்டு.
ஆமா. ம். கிட்டத்தட்ட பிஎஃப் மாதிரி.
பிஎஃப் மாதிரி ஒரு வண்டி வட்டி போட்டுட்டே வருவாங்க. இந்த வட்டி எல்லாம் வட்டி அசல் எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது மொத்த பணத்தையும் திருப்பி கொடுக்குறது.
சரி.
இதுதான் சிபிஎஸ் ஸ்கீம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சரி.
இந்த அமௌண்ட்டை ஒரு பெரிய அமௌண்ட் சேர்ந்து பார்த்தீங்களா, இவர் கொண்டு போயிட்டு இவர் வந்து ட்ரெஷரி பில்லில் போய் இன்வெஸ்ட் பண்றாரு.
இவங்க நிதி எடுத்து வேற செலவுகளுக்கு யூஸ் பண்ணிக்கிறது.
இவங்க நிதியை எடுத்து கொண்டு போயிட்டு செலவுக்குல இவங்க நிதியை எடுத்து கொண்டு போயிட்டு இன்னொரு ஸ்கீம்ல பில்லுல போய் அவர் இன்வெஸ்ட் பண்றாரு.
ஆ, ஆ.
இன்வெஸ்ட் பண்றாரு. அந்த இன்வெஸ்ட்ல என்ன ஆகுதுன்னா நாலு பர்சன்டேஜ் தான் வட்டி வருது.
ம்.
நீங்க எவ்வளவு அளிக்கணும், கவர்மெண்ட் எவ்வளவு அளிக்கணும், ஏழரை பர்சன்டேஜ்.
ஏழு பெர்சன்டேஜ் கிட்ட கொடுக்கணும். ஆமா.
ஆனா உங்களுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்களா முதலீடு, அதுல எவ்வளவு வருது உங்களுக்கு, நாலு பர்சன்டேஜ்.
நாலு மட்டும் தான் வருது.
இதை வந்து மத்திய அரசுல இருந்து வந்த தணிக்கைத்துறை அதிகாரிகள் கண்டறிஞ்சு இதனால வந்து ஆண்டுக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகுது அப்படின்னு அவங்க ஒரு ஆய்வறிக்கையை கொடுத்தோன்னையும் பிடிஆர் என்ன பண்ணிடுறாரு, அத்தடி இது வேற பிரச்சனையா போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தெல்லாம் ரிட்டர்ன் எடுத்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் எல்ஐசியில போய் இன்வெஸ்ட் பண்றாரு.
ம். ம்.
எல்ஐசியில இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து எல்ஐசியில இன்வெஸ்ட் பண்ணாங்கல்ல, எல்ஐசியில இன்வெஸ்ட் பண்ணதை காரணமா வச்சு கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் கவர்மெண்ட் கடன் வாங்கியிருக்கு.
ஆமா.
போ தமிழ்நாடு கவர்மெண்ட்.
ம்.
யாருடைய பணம்? அரசு ஊழியர்களுடைய பணம்.
அரசு ஊழியர் பணம்.
அரசு ஊழியர்கள் மாதம் மாதம் அவங்களுடைய சம்பளத்துல இருந்து கொடுக்குற ஒரு அமௌண்ட்டு, கவர்மெண்ட் கொடுக்குற அமௌண்ட், இந்த ரெண்டு அமௌண்ட்டும் சேர்ந்து அந்த பணம் வந்து எல்ஐசியில போய் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது.
ம்.
அதுல இருந்து கவர்மெண்ட் முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி பல்வேறு ஸ்கீம்ஸ்க்கு செலவு பண்றாங்க.
ம்.
இது எதுக்குமே அரசு ஊழியர்களுக்கு சம்மந்தப்படாத ஒரு விஷயமா இருக்கு. இதுதான் அவங்க சொல்ற குற்றச்சாட்டு.
ம். ஓகே.
இப்போ நாளைக்கு ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாரு. இப்போ இந்த ஸ்கீம் எப்போ ஒரு இம்ப்ளிமெண்ட் ஆகுது? சிடிஎஸ் ஸ்கீமு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது.
ஆமா.
இவங்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வாக்குலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆக ஆரம்பிப்பாங்க. அப்போதான் பிரச்சனை பெருசாக வெடிக்கும்.
ம். ம்.
அவங்க எல்லாருக்கும் பணம், கவர்மெண்ட் பணத்தை திருப்பி கொடுக்க போகும்பொழுது பெரிய கவர்மெண்ட்டை பணம் இருக்காம சூழல் உருவாகும்.
ஆமா.
அப்போ என்ன ஆகும்னா, இந்த பணத்தெல்லாம் எடுக்கணும்ல, இதை வச்சு தான் கடன் வாங்கி வச்சிருக்காங்களே, கடனை கட்டாம அவன் எப்படி பணத்தை திருப்பி கொடுப்பான்?
ம். ஆமா. அதானே.
இது பிரச்சனை வரும் பார்த்தீங்களா?
கிட்டத்தட்ட ரொட்டேஷன் விட்டு மாட்டின மாதிரி இருக்கு.
ரொட்டேஷன். அப்போ இவங்க பணத்தை எடுத்து ரொட்டேஷன்ல விட்டுருக்கு கவர்மெண்ட், எங்க பணத்தை எடுத்து நீங்க எதுக்கு ரொட்டேஷன்ல விடுறீங்கிறது தான் இங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ம். ஓகே.
ஸோ இவ்வளோ பிரச்சனை சிடிஎஸ்குள்ள இருக்கும் பொழுது பழைய ஓய்வூதிய திட்டத்துக்குள்ள போகணும் அப்படிங்கிறது தான் இவங்க வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கு, அரசு ஊழியர்கள் சங்கத்துடைய கோரிக்கையா இருக்கு.
ம்.
இதை இவங்க வந்து நாங்க வந்தால் ஆய்வு செய்வோம், நாங்க இதை குறித்து ஒரு குழு அமைப்போம், அந்த குழுவின் அடிப்படையில் ஒரு முடிவெடுப்போம், உங்களால் உங்களுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழே ஐம்பது சதவீதம் மாதிரி பழைய மாதிரி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எங்களால் மாதம் மாதம் உங்களுக்கு ஓய்வூதியம் வழங்க முடியாட்டினாலும் குறைந்தபட்சம் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வழங்குறோம் அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது.
ம். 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 ம்.
நாங்கள் வந்தால் அமல்படுத்துவோம் அமல்படுத்துவோம்னு இவங்க சொன்னதுனால தான் நீ வந்தீங்களே மூன்று வருஷம் ஆச்சே ஏன் அமல்படுத்தலை அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
ம்.
இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு.
ஓகே.
அதாவது அரசு ஊழியர்கள் வந்து இப்போ கவர்மெண்ட்டு கொண்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு ஸ்கீம்ஸை வந்து வருவாய்த்துறை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, எல்லாருமே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ஆமா.
ஸோ வந்து அவங்களுக்கான பணிச்சுமை கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. நீங்க லாஸ்டா சமீப காலத்துல ஒரு சர்ச்சையை ஒன்று பார்த்துருப்பீங்க.
ம்.
சர்வே நில விவசாய நிலங்களை வந்து சர்வே எடுக்கிறதுல இப்போ வேளாண் கல்லூரி மாணவ மாணவர்களை வந்து ஈடுபடுத்துறாங்க.
அவங்கள ஈடுபடுத்தி அவங்களுக்கு காயம் ஏற்பட்டது, பாம்பு கொத்துனது.
ஆமா, பாம்பு குத்துச்சு. இந்த செங்கத்துல கூட பாத்தீங்கன்னா பாம்பு கடியினால ஒரு மாணவி வந்து இருக்கிறாங்க.
ஆமா.
ஏன் இந்த பிரச்சனை ஏன் வருது?
ம்.
இந்த வ இந்த வேலையை செய்ய வேண்டியது விஓக்கள், வருவாய்த்துறை சேர்ந்தவங்க தான் அதை அந்த வேலையை பார்த்துருக்கணும்.
ம்.
ஆனா அவங்களுக்கு வந்து மத்திய அரசு வந்து ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிட்டதா சொல்றாங்க. இந்த வேலையை பார்க்கறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மத்திய அரசு ஃபிஃப்டி சிக்ஸ் க்ரோஸ் வந்து ஒதுக்கிட்டதா சொல்றாங்க.
ம்.
ஆனா கவர்மெண்ட் வந்து அந்த பணத்தை கொடுக்க முடியல. ஏன்னா அது பல்வேறு ஸ்கீம்ஸ்க்கு போயிடுச்சு, அது மடைமாற்றப்பட்டுருச்சு.
ம். ம்.
அப்ப என்ன ஆகுது அப்படின்னா பணத்தை கொடுத்தாதான் பிஓக்கள் வந்து வேலையை ஆரம்பிக்க முடியும். ஏன்னா அவங்க அவங்க தொகுப்பூதியமா அதை கேட்கறாங்க, அவங்க கொடுக்க முடியல. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா வேளாண் கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவிகளை வந்து இந்த பணிக்கு ஈடுபடுத்துறாங்க.
ம்.
கவர்மெண்ட் இது பண்ணுது. நீங்க போயிட்டு இந்த கையில ஒரு இது மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு அப்ளிகேஷன் ஒரு மொபைல் மாதிரி வச்சுக்கிட்டு போயிட்டு இந்த சர்வே நம்பர்ல போயிட்டு நின்று இது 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 வந்து இந்த இடத்துல வந்து இந்த பயிர் செஞ்சிருக்கு, இந்த பயிர் செஞ்சிருக்குன்னு அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணணும்.
ம். ம்.
இந்த வேலையை கொண்டு போயிட்டு வேளாண் கல்லூரி மாணவர்கள்ட்ட கொடுத்தா அவங்களுக்கு முதல்ல என்னன்னு தெரியும், எது எந்த சர்வே நம்பர்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? உதாரணத்துக்கு கொண்டு இப்போ இன்னைக்கு இப்போ ஒரு சர்ச்சையா இருக்கு. திருவள்ளூருக்குள்ள பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா கல்குவாரிக்குள்ள போயிட்டு இவங்க வேளாண் கல்லூரி அதிகாரிகளும் மாணவர்களும் போயிட்டு சர்வே எடுக்கிறப்போ நீங்க எப்படி இங்க வந்து எடுப்பீங்க அப்படின்னு அவன் பிடிச்ச பிரச்சனை பண்ண போக அங்க ஒரு பெரிய கலவரம் ஆயிருக்கு.
ஆ. ஆ. ஆமா. ம்.
இது மாதிரி வந்து தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு பிரச்சனைகள் சிக்கல்கள் எழ காரணம் என்னன்னா, சரியான ஓய்வூதியம் இல்லை சரியான ஒரு படிநிலை அகவிலைப்படி எதுவுமே வந்து அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படலை. மத்திய அரசு கொடுத்த அந்த ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயை விஓக்களுக்கு கரெக்டாக கொடுத்துருந்தா இந்த ஸ்கீம் எப்போ முடிஞ்சிருக்கும்ல, ரெண்டு வருஷத்துக்குள்ள எப்போ முடிச்சிருக்கலாம்ல தமிழ்நாடு கவர்மெண்ட்.
ம். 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 கண்டிப்பா.
அவங்க டிலே பண்ண போய் தானே இன்னைக்கு வேளாண் கல்லூரி மாணவர்கள் போயிட்டு ரோட்ல நிற்க வேண்டியதா இருக்குது, பிரச்சனையை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
ம்.
ஸோ இது மாதிரி வந்து அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியாகவே கடந்த மூன்றரை வருடத்துல பிரச்சனைகள் பிரச்சனை அனுபவிச்சுட்டு வராங்க.
அதான் நீங்க சொன்ன மாதிரி ஓய்வூதியம் மட்டும் இல்லாம அவங்களுடைய பணியில நிரந்தரம் பண்றதுக்கான கோரிக்கைகள், பணி ப- சம்பள உயர்வு, ஊதிய உயர்வுக்கான கோரிக்கைகள், இதெல்லாமே தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அது வந்து ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, அரசு ஊழியர்கள் தரப்புல இருக்கு, அஹ் செவிலியர்கள் தரப்புல இருக்கு, போக்குவரத்து ஊழியர்கள் இப்ப வேலை நிறுத்த போராட்டத்துல ஈடுபட்டாங்க. ஆனா எதுக்குமே இவங்க தீர்வு கண்ட மாதிரி இல்லையே. ஒருவேளை இவங்களுடைய ஓ அரசு ஊழியர்களுடைய வாக்குகள் நமக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நினைப்புல இருக்காங்களா?
அது நினப்பு தான். இது கடை பொழப்ப கிடக்குவாங்கல்ல, அது மாதிரி தான் இது.
ம். ஆமா.
அதாவது நீங்கள் அரசு ஊழியர்கள் மற்ற பற்றி பேசணும். ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து இதே கவர்மெண்ட் கட்சி வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, வந்தால் பணி நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு சம்பளமே பார்த்தீங்க அப்படின்னா தொகுப்பூதியமாக மாதம் மாதம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதுவும் கூட பல பேர் கிடைக்கிறது இல்லை. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பணமும் போய் சேருது. அப்போ அவங்க எப்படி குடும்பத்தை நடத்துவாங்க?
ம்.
ஸோ அவங்க எல்லாருமே இந்த கவர்மெண்ட் வந்தால் நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் வாக்களிச்சாங்க.
ஆமா.
ஸோ கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் அவங்க இந்த கவர்மெண்ட் மேலே அதிருப்தி ஏற்படுத்துறதுக்கு காரணம்.
ம்.
மருத்துவர்களை பற்றி பேசுனீங்க. மருத்துவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் மருத்துவ அரசு மருத்துவர்கள் பணியிடங்கள் வந்து காலியாக கிடக்கு.
ம்.
அரசு செவிலியர்கள் பணியிடம் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் அளவுல காலியாக கிடக்கு. இந்நேரம் வரைக்கும் அதை வந்து நிரப்புறதுக்கு உண்டான வேலையை இந்த கவர்மெண்ட் செய்யவே இல்லை. ஏன்னா நிரப்பியாச்சுன்னா அவங்களுக்கு மாசம் மாசம் காசு கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், பணம் இல்லை அப்படிங்கிற அது ஒரு காரணம் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம். ம். ஆனா இவங்களுக்கு செலவழிக்கிறதுக்கெல்லாம் பணம் இருக்கு.
அது கவர்மெண்ட் கம்யூனிஸ்ட் தோழர்கள் தான் அதெல்லாம் கேட்கணும்.
கேட்கணும்.
இப்ப முதல் முறையா அந்த கம்யூனிஸ்ட் தோழர் வந்து தமிழ்ச்செல்வி அவர்கள் வந்து முதல் முறையா அதை வெளியில வெடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த கோபதாபம் வந்து ஏப்ரல் மாதம் மதுரையில் நடைபெறக்கூடிய சிபிஎம் கட்சியினுடைய தேசிய மாநாட்டில் பெரிய அளவில் விவாதிக்கப்படும் அப்படிங்கிற தகவல் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஆஹ் ஏப்ரல் மாதம் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மொத்தமாகவே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள் எல்லாரையுமே வந்து வஞ்சித்து விட்டது அப்படின்னு ஒரு காட்டமான ஒரு தீர்மானம் கூட நிறைவேற்றப்படலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க அரசு ஊழியர்கள் சைடு.
ம். ஆ.
யாருமே இதுல ஹாப்பியா இல்லை.
ம்.
சரி, ஓகே, நம்ம நம்ம கவர்மெண்ட் நம்ம கூட்டணி கட்சி ஆட்சியில இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிபிஎம் தோழர்களும் சந்தோஷமா இல்லை, அரசு ஊழியர்களும் சந்தோஷமா இல்லை.
ம்.
ஏதாவது ரெண்டாயிரத்தி நாலுல எஸ்மா டஸ்மா சட்டங்களை கொண்டு வந்து ஜெயலலிதா கவர்மெண்ட் வீடு வீடா போயிட்டு அரசு ஊழியர்களை கைது செஞ்சாங்க.
ஆமா.
அப்ப அரசு ஊழியர்கள் கடுமையா கோவப்பட்டு ஆட்சி மாற்றத்துக்கு காரணமா இருந்ததும் அது ஒரு ரீசன் தான்.
அது ஒரு முக்கிய
ஆஹ் ரெண்டாயிரத்தி ஆறுல dmk கவர்மெண்ட் வந்தது. அப்ப கலைஞர் வந்து முதலமைச்சர் ஆனாரு. ஸோ அன்னைய காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே அரசு ஊழியர்கள் வந்து முழுக்க முழுக்க திமுக சார்பு மனநிலையில தான் பெருமளவு இருக்கிறாங்க.
ம்.
ம்.
ஆஹ் அது அந்த வாக்குகள் அணி திரண்டு திமுகவுக்கு விழுகுது. குறி தோராயமா உங்களுக்கு ஒவ்வொரு எல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது லட்சம் வாக்குகளுக்கு கிட்ட நெருங்கி வந்துடும்.
எவ்வளவு வாக்குகள் தோராயமா இருக்கலாம்? அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாத்தையும் சேர்த்தா. ஓகே, இருக்கலாம். ம்.
எல்லாருக்குமே கூடவே கூட போகும்.
ம்.
அவ்வளோ வாக்குகளுமே வந்து உங்களுக்கு தோராயமா விழுகுது. அவ அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் பக்கத்துல இருக்குது அப்படிங்கிறப்போ சரி ஓகே இவங்க வந்து நம்ம கோரிக்கைகள் செவி பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் உங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. ஆனா மூன்றரை வருஷமா அவங்கள வந்து வெறும் வந்து நீங்க அறிக்கைகள் ரைட்டு ஓகே உங்களுக்கு நாங்க இருக்கோம், நாங்க பேசுறோம், அந்த பண்றோம், இந்த பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றரை வருஷமா அப்படியே போட்டு உருட்டிக்கிட்டே இருந்தா அவங்க எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்க முடியும் சொல்லுங்க.
கண்டிப்பா.
முதலமைச்சர் வந்து இந்த ஆய்வுக்கூட்டம் நவம்பர் ஏழாம் தேதி நடந்திருக்கக்கூடிய பள்ளிக்கல்வித்துறை ஆய்வுக் கூட்டத்துல நிதி சார்ந்த கோரிக்கைகள் வேற, நிதி சாராத கோரிக்கைகள் வேற அப்படின்னு அவர் பேச போய் தான் இப்ப இவ்வளவு பிரச்சனையுமே வெடிச்சு கிளம்பியிருக்கு.
ம்.
அப்ப நிதி சாரா சார்ந்த கோரிக்கைகள் அப்படின்னா பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டாட மாட்டீங்களா அப்படிங்கறத இப்போ ஒரு வைக்கிற விஷயம்.
ம்.
இப்ப மறுபடியும் வந்து நாங்க கொண்டு வருவோம், அமல்படுத்துவோம் அப்படின்னு இவங்க வெறும் வாய்ப்பந்தலே போட்டுட்டு இருந்தாங்கன்னா அரசு ஊழியர்கள் நம்ப மாட்டாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் போது பெரிய அளவுல வெடிக்கும்.
ம்.
இந்த ஏப்ரல் மாசத்துல வந்து சிபிஎம் உடைய மாநாட்டிலேயே கூட தீர்மானங்கள், கண்டன தீர்மானங்கள் நிறைவேற்றப்படலாம்.
ஆமா.
அதன் தொடர்ச்சியாக ஜாக்டோஜியோ இந்த அரசு ஊழியர்கள் சங்கங்கள்லாம் வந்து போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா எலெக்ஷன் நேரத்துல கடுமையான நெருக்கடியை திமுக அரசாங்கம் சந்திக்க வேண்டியது இருக்கும். அரசு ஊழியர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட சொல்ற விஷயம் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த சிடிஎஸ் ஸ்கீமுக்கு கீழே கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி ரூபாய் சேர்ந்திருக்கதா சொல்றாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இப்போ வரைக்குமே எண்பதாயிரம் கோடி ரூபாய் சேர்ந்திருக்கதா சொல்றாங்க. இது வந்து பத்து பர்சன்டேஜ், இதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் யார் கொடுக்குற பணம்? கவர்மெண்ட் கொடுக்குற பணம்.
கவர்மெண்ட். ம்.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அரசு ஊழியர்கள் பணம்.
ஊழியர்கள் கொடுக்கறது.
இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்குலாம் நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு கவர்மெண்ட் இப்பவே அனு அனௌன்ஸ் பண்ணலாம்.
ம்.
இன்னைக்கு ஈவினிங்கே இப்பவே கூட ஜியோ பாஸ் பண்ணிடலாம். அப்படி ஜியோ பாஸ் பண்ணாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு அவங்க போட்டு வச்சிருக்காங்களே நாற்பதாயிரம் கோடி ரூபா பணம், அதை கவர்மெண்ட்டே எடுத்துக்கலாம்.
ம்.
நாற்பதாயிரம் கோடி ரூபா பணத்தை மட்டும் அரசு ஊழியர்களுக்கு திருப்பி தந்தா போதும்.
ம்.
ரெண்டாவது அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்திலேயே அவங்க திருப்பி போயிட்டாங்கன்னா மாசம் மாசம் அவங்களுக்கு சேர வேண்டிய ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்தா போதும். ஸோ வந்து அவங்களுக்கு நாளைக்கு காலையிலேயே நாற்பதாயிரம் கோடி ரூபா பணம் வந்துடும். அதை வச்சுக்கிட்டு அவங்க
ஆனா பிரச்சனை அந்த நாற்பதாயிரம் அங்க இருக்கணுமே, அததான் இவங்க ரொட்டேஷன் விட்டாங்களே.
இருக்கணும். அது தான் ரொட்டேஷன் பண்ணிட்டாங்களே, இப்போ அதுதான் பிரச்சனை.
ஆ. சரி.
இப்போ குழப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த குழப்பத்துல வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க, ஒவ்வொரு கவர்மெண்டா நாங்க போய் கேட்டுட்டு இருக்கோம், அதை ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு அரசு ஊழியர்கள் கேட்கறாங்க.
ம். ம்.
மொத முறையா அந்த கோரிக்கை அப்படிங்கிறது வெடிச்சு கிளம்பி ஒரு போர்க்குரலா வந்து நிக்குது. அந்த போர்க்குரல் வந்து இன்னும் பதினஞ்சு மாசத்துல எங்கெல்லாம் ஒழிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ம். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.